தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இந்த உலகத்துல அநேகர் இன்றைக்கு என் வாழ்க்கையில சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்லாம, நிம்மதி இல்ல அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் என் குடும்பத்துல எந்த சந்தோஷமும் இல்ல, எந்த சமாதானமும் இல்ல, ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டம், என் வீட்டுல இருக்கவே முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவைகள் எல்லாவற்றிற்கும் காரணம் எதுவென்றால் பாவம். பாவமும் சாபமும் தான் இன்றைக்கு அநேக மக்களை வாழ விடாமல் கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, நீங்கள் ஒருவேளை கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நேராக இந்த வார்த்தைகள் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில நீங்க வடிக்கிற கண்ணீருக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க அழுது கொண்டிருக்கிற கண்ணீருக்கும் காரணம் என்ன அப்படின்னா பாவமும் சாபமும் தான். ஒருவேளை நீங்க செய்த பாவமா இருக்கலாம், அல்லது உங்க முன்னோர்கள் செய்த பாவமா இருக்கலாம். இந்த பாவமும் சாபமும் என்ன செய்கிறது அப்படின்னா உங்க வாழ்க்கையில வேதனையும் கண்ணீரையும் இழப்பையும் நஷ்டத்தையும் உண்டாக்கி விடுகிறது. அதனால்தான் இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகளை உங்க வாழ்க்கையில நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில நீங்கள் சந்தோஷமாக சமாதானமாக வாழ்ந்து இந்த உலகத்தின் ஓட்டத்தை நீங்கள் முடிக்க வேண்டும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் வேணும், சமாதானம் வேணும், நிம்மதி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறீங்க. அதற்கு வழி என்ன அப்படின்னா இயேசுதான் வழி. இயேசு கிட்ட வந்து, இயேசுவே, நான் செய்த பாவத்தையும் என் முன்னோர்கள் செய்த அந்த பாவத்தையும் மன்னியும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னிப்பார். பாவம் மன்னிக்கப்பட்டால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், நிம்மதி வந்துடும். இன்னைக்கு பாவத்தோடு கூட நீங்க இருந்தீங்க அப்படின்னா சந்தோஷமாக, சமாதானமாக, நிம்மதியாக வாழ முடியாது. அதனாலதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசு கிறிஸ்து கிட்ட அந்த பாவத்தை அறிக்கை செய்வீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து, ஏசப்பா நான் செய்த பாவத்தையும் முன்னோர்கள் செய்த பாவத்தையும் மன்னியும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிப்பார். முழு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எல்லா மனிதனுடைய பாவத்துக்காக, சாபத்துக்காக இயேசு கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். உங்க பாவம், என் பாவம், என் முன்னோர்களுடைய பாவம், உங்க முன்னோர்களுடைய பாவம், முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனுடைய பாவத்தையும் இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில சுமந்து தீர்த்துட்டார். எல்லா ரத்தத்தையும் இந்த பூமியில உங்களுக்காக சிந்திருக்கிறார். ஆகையினால யார் வேண்டுமானாலும் இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால் பாவத்தை மன்னிப்பார். பாவத்தோடு கூட விளையாடாதுங்க. பாவத்தை சாதாரணமா நினைக்காதுங்க. பாவம் வாழ விடாது, சாபம் மனுஷனை வாழ விடாது. அதனால்தான் இன்னைக்கு உங்களை தேடி வந்து சொல்றோம், ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கன்னு நீங்க கேட்பீங்க அப்படின்னா உங்க பாவத்தை மன்னித்து உங்களுக்கு கிருபையும் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்க அவர் ஆவலோடு கூட காத்து கொண்டிருக்கிறார். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் வருவான். இன்றைக்கு ஆண்டவரே நான் செய்த எல்லா பாவத்தையும் தவறையும் மன்னியும் என்று உங்க இருதயத்திலிருந்து சொல்லுவீர்கள் என்றால் இன்றைக்கே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை உங்களுக்கு கொடுத்து உங்க வாழ்க்கையில நீங்க விரும்புகிற சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, நன்மை எல்லாவற்றையுமே உங்களுக்கு இப்பொழுது தருவார்.
நீ போய் அங்க நில்லு அந்த கொலாவண்ட.
உங்களுக்காகத்தான் இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தினார். கடைசி சொட்டு ரத்தத்தை கூட இந்த பூமியில மனிதனுக்காக, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக இயேசு சிந்திருக்கிறார்.
அப்பாக்கு செம்ம ஜுரம் வச்சிருக்குது போ.
ஆகையினால ஏசப்பா என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு வாழ்வு தாங்க நீ கேளுங்க, நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு வாழ்வு தருவார்.
அந்த கொலாவன் போ.
உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஏசப்பா அந்த வேளையில என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து சமாதானத்தை, சந்தோஷத்தை, நிம்மதியையும் கொடுங்கப்பா.
தல.
நீங்க சிந்தின ரத்தம் வீணாய் போக கூடாது. ஏசப்பா யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து ஏசப்பா என் பாவ சாபத்தெல்லாம் மன்னியோன்னு கேட்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் சாபங்களை எல்லாம் மன்னித்து வாழ்க்கையில சந்தோஷத்தை சமாதானத்தையும் கொடுங்க ஆண்டவரே. இரக்கத்தை கொடுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும், இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.